இப்போ நம்ம வந்து கிரிக்கெட்டுக்கு அடிமையாயிடக்கூடாது, அரசியலுக்கு அடிமையாயிடக்கூடாது, சினிமாவுக்கு அடிமையாயிடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்க கிரிக்கெட் பார்க்குறீங்க. சிஎஸ்கே மேட்ச்சு, சிஎஸ்கே அப்புறம் கேகேஆருக்கு மேட்ச் நடக்குது அப்படின்னா, ஆ நீங்க அந்த மேட்ச் பார்த்து முடிச்ச உடனே உங்க வேலைய நீங்க பார்க்க ஆரம்பிச்சிரணும். சிஎஸ்கே தோத்தாலும் சரி, ஜெயிச்சாலும் சரி, ஜெயிச்சதுன்னா என்ஜாய் பண்ணுங்க, தோத்துதுன்னா கவலைப்படுங்க. அந்த மேட்ச் முடிஞ்சுதா, உடனே உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குல்ல, அந்த லட்சியத்துக்குன்னு சில கடமைகள் இருக்கும்ல, அந்த கடமைய உடனே செய்ய ஆரம்பிச்சுருங்க. யார் தெரியுமா ரொம்ப பாதிக்கப்படுவாங்க? சிஎஸ்கே தோத்து போச்சுன்னா ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. சிஎஸ்கே ஜெயிச்சாலும் ரொம்பவும் உணர்ச்சி வசப்படுவாங்க. யாருன்னா சும்மா இருக்கிறவங்க தான். சோம்பேறிகள் தான். லட்சியம் எதுவுமே இல்லாதவர்கள் தான். இந்த மாரி அ இந்த மாரி ஒரு விஷயத்துக்கு அடிமையாகி வெற்றி தோல்விகள பார்த்து சினிமாவுக்கு அடிமையாயிடுவாங்க. விளையாட்டுக்கு அடிமையாகி அதில வர்ற வெற்றி தோல்விகளால ரொம்ப பாதிக்கப்படுறது யாருன்னா, சும்மா இருக்கிறவங்க தான். சும்மா இருக்கிறவங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதனால உங்களுக்குன்னு ஒரு நீங்க வந்து இந்த கிரிக்கெட்டுக்கு அடிமையாயிடக்கூடாது. அப்புறம் சினிமாவுக்கு அடிமையாயிடக்கூடாது. அரசியலுக்கு அடிமையாயிடக்கூடாது. ஏன்னா, அந்த எதுக்கும் நீங்க அடிமையாயிட்டீங்கன்னா, அதில உள்ள வெற்றி தோல்வி உங்கள ரொம்ப பாதிக்கும். அப்போ நீங்க அதுக்கு அடிமையாகக்கூடாதுன்னா, உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கணும். நீங்க உங்களுக்கான வெற்றி தோல்விகள நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கணும். வெற்றிய நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த மாரியான விஷயங்கள்லேருந்து விடுபடலாம். உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கணும். முதல்ல இப்போ அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு கிரிக்கெட் பார்க்குறீங்க. பார்த்து முடிச்ச உடனே முக்கியமான மேட்ச்சா இருந்தா பாருங்க. நல்ல படமா இருந்தா பாருங்க. நல்ல திரைப்படமா இருந்தா பாருங்க. ஏன்னா நேரத்தோட வேல்யூ லட்சியவாதிகளுக்கு தெரியும். அதனால நல்ல மேட்ச்சா இருந்தா எல்லா மேட்சும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நல்ல மேட்ச்சா இருந்தா பார்க்கலாம். ஒரு மேட்ச் சிஎஸ்கே மேட்ச்சா இருந்தா கூட அது நல்லாவே விளையாடல, தோக்குற மாரி இருக்குன்னா, அதோட மூடி வச்சுட்டு போயிடலாம். போயிட்டு உங்க வேலைய பார்க்க ஆரம்பிச்சிரணும். ஒரு சிஎஸ்கே மேட்ச்சா நல்லா சூப்பரா விளையாண்டாங்க, ஜெயிச்சாங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? டக்குன்னு முடிச்சுட்டு உங்க வேலைய பார்க்க ஆரம்பிச்சிரணும். இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிஎஸ்கே கேகேஆர் மேட்ச் நடந்தது. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தேன். சிஎஸ்கே ஜெயிச்சிடுச்சு. அப்புறம் நல்லா பார்த்து முடிஞ்சது. அந்த டிவி ஆஃப் பண்ணிட்டு, உடனே நான் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சுட்டேன். என்னுடைய வேலைய நான் பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். இதுக்கு இப்படி நம்ம பயிற்சி குடுக்கணும். ஏன்னா தோல்விய பார்த்தா நமக்கு பயமா இருக்கு. நம்ம ஏன் கிரிக்கெட்ட நெறைய பேர் பார்க்க மாட்டாங்க அப்படின்னா, அதோட தோல்வி என்ன ரொம்ப பாதிக்கும். ஜெயிச்சுட்டா பரவால்ல. ஆனா தோத்துட்டா அத தாங்கிக்க முடியாது. அதனால கிரிக்கெட்ட பார்த்தாலே பயமா இருக்கும். அதுபோல உங்களுக்கு ஒரு நடிகருக்கு நீங்க வந்து ரசிகர் ஆயிட்டீங்க அப்படின்னா, அதுவே பெரிய பயமா தான் இருக்கும். அவர் படம் ஓடல, ஜெயிக்கல அப்படின்னா, அதுவே உங்கள ரொம்ப பாதிக்கும். அடுத்த படம் ஜெயிக்கிற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அடுத்த படமும் தோத்துருச்சு, அடுத்த படமும் தோத்துருச்சு. அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு ஜெயிக்கும். அதுக்கு 2, 3 வருஷம் ஆயிடும். அப்பதான் நீங்க சந்தோஷப்படுவீங்க. இந்த மாரி ரொம்ப டயர்ட் ஆயிடுவீங்க. அதனால வந்து இந்த இந்த தோல்வி இருக்குல்ல, இந்த வெற்றி வெற்றி பெற்றாலும் ரொம்ப பாதிக்கப்படுறது, தோல்வி பெற்றாலும் ரொம்ப பாதிக்கும். அதனால நம்ம வந்து சினிமா, அரசியல் அதுக்காக இதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. கிரிக்கெட்டெல்லாம் பார்க்கவே கூடாது. சினிமாவெல்லாம் பார்க்கவே கூடாது. அரசியல்லாம் நம்ம எந்த கட்சிக்கும் ஒரு எதிர்பார்ப்பு, இந்த கட்சி ஜெயிக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேண்டாம். நீங்க அரசியல கவனிங்க, சினிமாவ கவனிங்க. அரசியல், சினிமா, கிரிக்கெட்டு எல்லாத்தையுமே கவனிங்க. அதில உள்ள வெற்றி தோல்வி உங்கள பாதிக்கக்கூடாதுன்னா, அத பார்த்துட்டு அடுத்த நிமிஷம் உங்களுடைய வேலைய பார்க்க ஆரம்பிச்சுருங்க. உங்க லட்சியத்தில கவனம் செலுத்த ஆரம்பிச்சுருங்க. உடனே.
அப்ப அந்த ஒரு இப்ப கிரிக்கெட்ட நான் பார்த்தேன். சிஎஸ்கே ஜெயிச்சிடுச்சு. நல்லா என்ஜாய் பண்ணேன். டக்குன்னு என் வேலைய பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். அப்ப அதோட வெற்றி என்ன பாதிக்காது. அது தோத்தாலும் என்ன ரொம்ப பாதிக்காது. ஒரு குறைவா தான் பாதிக்கும். அத விட எனக்கு எனக்கு பெரிய வெற்றி எனது லட்சியம் தான். என்னுடைய லட்சியம் தான் எனக்கு பெருசு. என்னுடைய வெற்றி தான் எனக்கு பெருசு. சிஎஸ்கேங்கிறது அது எனக்கு கீழ தான். எனக்குன்னு ஒரு வேலை இருக்கு. இதுதான் எனக்கு பெருசு அப்படின்னு நான் வந்து நிரூபிக்கிறேன். எனக்கு நானே நிரூபிக்கிறேன். ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாரி இது ரொம்ப முக்கியம். அதனால வந்து நீங்க எல்லாமே பாருங்க. இந்த உலகத்தில இத பார்க்கக்கூடாது. சினிமா பார்த்தா கெட்டு போயிடுவாங்க. அது மாரி படிக்கிற பசங்களா, நீங்க சினிமா பார்க்குறீங்களா? பார்த்து முடிச்சுட்டியா, டக்குன்னு உடனே படிப்புல கவனம் செலுத்திரணும். அது மாரி கிரிக்கெட் பார்க்குறியா? பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்து கெட்டு போயிடக்கூடாது அப்படின்லாம் இல்லாம கிரிக்கெட் பார்க்க என்ஜாய் பண்ணு. டக்குன்னு அது முடிஞ்சுதா, உடனே உன் வேலைய பார்க்க ஆரம்பிச்சிரு. இதுதான் வந்து ஃபார்முலா. இது இந்த ஃபார்முலா ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும். அப்பதான் நம்ம வந்து ஜெயிக்க வாழ்க்கையில வந்து ஒரு உலக அறிவு நமக்கு கிடைக்குது. ஒரு நம்ம நம்மள சுத்தி இருக்கிற விஷயத்தையும் நம்ம கவனிக்கிறோம். அதே மாரி நம்ம விஷயத்தையும் கவனிக்கிறோம். நம்ம விஷயம் தான், நம்முடைய லட்சியம் தான் நமக்கு முக்கியம். அதே நேரத்தில நம்ம வந்து ஒரு குண்டு குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாரி இல்லாமல, ஒரு கிணத்து தவள மாரி இல்லாம, நம்ம இந்த உலகத்தில இருக்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம கவனிச்சுக்கிட்டு, நம்ம லட்சியத்தில நாம முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம லட்சியம் தான் நமக்கு பெருசு. இந்த உலகத்தில என்ன வேணாலும் நடக்கலாம். எவ்வளோ பெரிய விஷயம் வேணாலும் நடக்கலாம். நமக்கு நம்ம லட்சியம் தான் பெருசு அப்படின்னு நாம நிரூபிக்கிற மாரியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா, நீங்க சினிமாவ பாருங்க. பார்த்து முடிச்ச உடனே நல்ல சினிமாவா இருந்தா மட்டும் பாருங்க. பார்த்து முடிச்ச உடனே உங்க வேலைய ஆரம்பிச்சுருங்க. அதுபோல இந்த கிரிக்கெட்டா, நல்ல கிரிக்கெட்டா இருக்கா? அந்த கிரிக்கெட் நல்லா இருக்கு. சூப்பரா அடிக்கிறாரு. இல்ல இது சுமாரா தான் இருக்கு. ஒர்த் அந்த அளவுக்கு நல்லா இல்ல மேட்ச் இன்னைக்கு அப்படின்னா மூடிட்டு உங்க வேலைய பார்க்க ஆரம்பிச்சுருங்க. இந்த மாரி எல்லா விஷயத்தையுமே நீங்க பாருங்க. அரசியலா அத கவனிங்க. பார்த்து முடிச்சு அதுக்குன்னு ஒரு டைம். இன்னைக்கு ஒண்ணும் அரசியல்ல எந்த பெருசா நியூஸ் இல்ல. அப்ப அத கவனிக்காதீங்க. இன்னைக்கு ஏதோ முக்கியமான நியூஸ் போகுது. ஏதோ பாகிஸ்தான் மேல இந்தியா வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்ப அது சம்மந்தமா கொஞ்சம் ஆர்வமா கொஞ்சம் நேரம் செலவழிச்சு நீங்க அத பார்க்குறீங்க. பார்த்து முடிச்ச உடனே உங்க வேலைக்கு வந்துருங்க. உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும். அந்த கடமைய செய்ய ஆரம்பிச்சுருங்க. இந்த மாரி தான் நம்ம எதுக்குமே அடிமையாயிடக்கூடாது. இது ஒரு பயிற்சியாவே செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. நமக்கு இது ரொம்ப முக்கியம். அடிமைத்தனம் என்பது நம்மை வந்து பாதிக்காம நம்ம வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்கலாம்.